செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் இஸ்ரோ வரும் ஜூன் மாதம் செலுத்தவுள்ள செயற்கைக்கோள் குறித்து இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் நாகர்கோவிலில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. இஸ்ரோ நாசாவுடன் இணைந்து உருவாக்கியுள்ள செயற்கைக்கோள் வரும் ஜூன் மாதம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ தலைவர் டாக்டர் வி நாராயணன் தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில்,
முன்னாடி வந்து விண்வெளி துறையில உள்ள எல்லா ஆராய்ச்சிகள்னாலும் இல்ல செயற்கைக்கோள் செய்யறதுனாலும் இல்ல விண் ஏவூர்திகள் செய்யறதுனாலும் எல்லாமே ஐஎஸ்ஆர்ஓ தான் செய்யுது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பிரதமர் வந்து ஒரு திட்டம் ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம் பண்ணிட்டு எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது கொண்டு வந்தது எப்படின்னாக்கி விண்வெளி துறையை சார்ந்த வேலைகளை வந்து மாணவர்களும் மற்ற சின்ன இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களும் மற்ற ஸ்டார்ட் அப் கம்பெனி யாருனாலும் செய்யலாம். இப்போ ராக்கெட் செய்யணும்னா கூட, செயற்கைக்கோள் செய்யணும்னா கூட, இல்ல டேட்டா எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் அந்த மாதிரி டெவலப்மெண்ட் எல்லாம் யாருனாலும் செய்யலாம். அவங்களுக்கு வந்து நாங்க வந்து ஹேண்ட் ஹோல்டு பண்றோம். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் பண்றாங்க. ஏன்னா நிறைய இப்போ அவசியங்கள் இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சந்திரயான் மூணு வந்து அன்னைக்கு வந்து நிலவுல போய் தரையிறங்கணும். தரையிறங்கி அதுக்கு லைஃப் வந்து பதினாலு நாள் தான். அது வந்து நிறைய சயின்டிபிக் டிஸ்கவரி எல்லாம் பண்ணிச்சுது. பண்ணி அந்த டேட்டால வந்து சயின்டிபிக் கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நாங்க சந்திரயான் நாலு, சந்திரயான் அஞ்சு ரெண்டுமே செய்துட்டு இருக்கோம். சந்திரயான் நாலு என்னன்னா, இப்ப சந்திரயான் மூணு வந்து நேரா போய் நிலாவின் தென் துருவத்தில் தரையிறங்கிச்சு. இது வந்து நிலாவின் தென் துருவத்தில் தரையிறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்ய போறோம். இப்போ சந்திரயான் மூணு அந்த செயற்கைக்கோளுடைய மாஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கிலோகிராம், இது கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிலோகிராம். அப்போ ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிலோகிராம்னா ரெண்டு ராக்கெட் மூலம் அனுப்பி மேலே போய் ஒன்னாட்டு இணைச்சி அதுக்கு பிறகுதான் மூணுல போய் இறங்கி அங்கிருந்து ரோபாட் மூலம் சாம்பிள் எடுத்து கொண்டு வரோம். அது ஒரு திட்டம். அப்புறம் சந்திரயான் அஞ்சு பாத்தீங்கன்னா அது வந்து ஜப்பானும் நம்ம சேர்ந்த ஒரு கூட்டு முயற்சியாற்றுள்ள ஒரு திட்டமாகும். நம்ம சந்திரயான் மூணுல வந்து ஆயிரத்தி எண்ணூறு கிலோ தான் தரை இறங்கி இறங்கிச்சு. அதுல இருந்து வெளியே வந்த ரோவருக்கு மாசம் வந்து இருபத்தஞ்சு கிலோகிராம். இதுல ரோவர் வந்து முன்னூத்தி ஐம்பது கிலோகிராம் ரோவர் வெளியே வரப்போகுது. அது மாதிரி இறங்கக்கூடிய அந்த லேண்டருக்கு மாசம் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோகிராம். அப்படி ஒரு பெரிய ப்ரோக்ராம் அது ரெண்டு நாடும் சேர்ந்து செய்யறோம். அதுல உள்ள அந்த இறங்கக்கூடிய அந்த லேண்டருக்கு லைஃப் வந்து நூறு நாள் ஆகும். அதே மாதிரி இப்படி நிறைய திட்டங்கள் இருக்கு. நிறைய புது டெவலப்மெண்ட் செய்யணும். ஒன்று human rating of the launch vehicle அது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆட்களை கொண்டு போகக்கூடிய மாடியூல் இருக்கு இல்லையா, அது ஆர்பிட்டல் மாடியூல்னு சொல்லுவோம். அதுக்குள்ள ஆராய்ச்சிகள் அதனுடைய தயாரிப்புலாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பிறகு வந்து க்ரூ எஸ்கேப் சிஸ்டம், ஏதாவது ராக்கெட்ல பிரச்சனை வந்துன்னா ஆட்களை சேஃபா கொண்டு வரக்கூடிய அந்த மாதிரி தான் இப்ப செய்துட்டு இருக்கோம். நம்ம ஆட்களை அனுப்புறதுக்கு முன்னுக்கு மூணு அன்க்ரூட் மிஷன், ஆள் இல்லாம மூணு மிஷன் அனுப்பணும். அனுப்பிட்டு தான் நாலாவது தான் ஆட்களை அனுப்பக்கூடிய. ஆதித்யா வந்து நம்ம அனுப்பி இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு டெராபிட் சயின்டிபிக் டேட்டா கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நாங்க சைட்ல போட்டிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன்ல இருந்து மாஸ் டிடெக்ஷன், அது பாத்தீங்கன்னா வீடியோ பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் அது நடந்துட்டு இருக்கு. நாசாவும் நம்மளும் சேர்ந்து ஒரு செயற்கைக்கோள் செய்து இப்போ பெங்களூர்ல தான் இருக்குது. அதை வந்து ஸ்ரீஹரிகோட்டாயில இருந்து ஜூன்ல நம்ம விண்ணுக்கு அது ரெண்டு நாடும் சேர்ந்து செய்யறோம். குலசேகரப்பட்டினத்துல வந்து எல்லாம் பூமி எல்லாமே கிட்டத்தட்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்ணி வேலை நடந்துருக்கு. என்ன ஒரு ரெண்டு வருஷத்துல அங்கிருந்து ராக்கெட் ஏவப்படும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் லேண்ட்ல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஏவுதளம் வருது.
மத்திய அரசின் தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வின் மூலம் கிடைக்கும் கல்வி உதவித்தொகை கிராமப்புற பெண்களின் உயர்கல்வி வாய்ப்பை உறுதி செய்துள்ளது குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் திருவள்ளுவர். கல்வி மட்டுமே ஒருவரின் நிலையை உயர்த்தும் என்பதில் உறுதியாக இருக்கும் மத்திய அரசு மாணவர்களின் இடைநிற்றலை தடுக்கும் வகையில் பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் எட்டாம் வகுப்பு மாணவ மாணவியருக்காக தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வினை நடத்துகிறது. இந்த தேர்வில் வெற்றி பெறும் மாணவ மாணவியருக்கு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் வீதம் நான்கு வருடங்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகையாக பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் வரை வழங்கப்படுகிறது. மத்திய அரசின் தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வின் மூலம் கிடைக்கும் கல்வி உதவித்தொகை சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் பகுதியில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. இங்குள்ள அரசு மகளிர் பள்ளி மாணவிகளின் உயர்கல்வி கனவை மத்திய அரசின் கல்வி உதவித்தொகை பூர்த்தி செய்து வருகிறது. மிகவும் எளிய குடும்பங்களைச் சேர்ந்த பெண் குழந்தைகளின் வாழ்க்கையில் போட்டித் தேர்வுகள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. முற்றிலும் நெசவாளர்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள் நிறைந்துள்ள ஜலகண்டாபுரம் பகுதி மாணவிகளின் உயர்கல்வி வாய்ப்பை மத்திய அரசு உறுதி செய்துள்ளது.
அங்கே இப்போ என்எம்எம்எஸ் எக்ஸாம் எழுதுறதுல எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மந்த்லி வந்து தௌசண்ட் ருபீஸ், டுவெல்த்து முடிக்கும் போது எனக்கு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். அதனால நான் வந்து நீட் எக்ஸாமுக்கும் டிஎன்பிசிக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டுவெல்த்து முடிச்சுட்டு நான் ஏதாவது ஒரு நல்ல காலேஜுக்கு சேரும்போது எங்கள் அப்பாவோட சுமையை வந்து நான் குறைப்பேன். எனக்கு பிடிச்ச காலேஜில் நான் வந்து படித்து சம்பாதிச்ச காசு மூலமாக என்னோட காலேஜுக்கு வந்து நானே போவேன். இந்த எக்ஸாம் எழுதுனது மூலமாக நான் வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும்னு நினச்சா அந்த எக்ஸாமுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் என்எம்எஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்டோட எஜுகேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறையா டெஸ்ட் எழுதி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலிமா இதை பாஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்து இந்த அமௌண்ட் வந்து நான் டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் சேர்த்துக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸாம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னும் எனக்கு வேறு டேலண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எங்களுக்கு இந்த என்எம்எஸ் எக்ஸாம் எழுதுனதுக்கோட ஸ்காலர்ஷிப் வந்து எனக்கு காலேஜுக்கோ இல்லை வேறு டேலண்ட் எக்ஸாம்ஸ், கோச்சிங் கிளாஸ் இது மாதிரிக்கு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பெண்கள் அதிக அளவில் கல்வி கற்று முன்னேறும்போது நாட்டின் வளர்ச்சியும் சமூக மாற்றமும் ஒரு சேர நிகழ்கிறது. கோடிக்கணக்கான ரூபாய் கல்வி உதவித்தொகையாக மத்திய அரசு வழங்குவதன் மூலம் சேலம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான குடும்பங்களில் அடுத்த தலைமுறையின் உயர்கல்வி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டு வருகிறது என்றால் அது மிகையல்ல.
தமிழகத்தில் முதன்முறையாக விருதுநகர் மாவட்ட நிர்வாகத்தின் சிறப்பு முன்னெடுப்பில் உருவான மலரும் புன்னகை திட்டம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது பழமொழி. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த முகத்தின் அழகை வெளிப்படுத்துவது பெரும்பாலும் பற்களே. அப்படிப்பட்ட பற்கள் ஒரு சிலருக்கு சரிவர அமையாமல் முன்பக்கம் எத்திக் கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட குழந்தைகள் பொது இடங்களில் கூச்சமும் வெட்கமும் அடைகிறார்கள். இந்த நிலையை போக்க மாநிலத்திலேயே முதல் முறையாக விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆட்சியர் ஜெயசீலன் முன்னெடுப்பில் உருவாக்கப்பட்டதுதான் மலரும் புன்னகை திட்டம். இத்திட்டத்தின்படி கடந்த ஆண்டு அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த மூன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் முக சீரமைப்பு சரியாக இல்லாத சுமார் அறுநூறு ஏழை மாணவர்களை கண்டறிந்து அதிலும் முன்னூறு குழந்தைகளுக்கு ஒரு வருடம் தொடர் சிகிச்சை அளித்து அவர்களின் வாழ்வில் தன்னம்பிக்கை தீபத்தை ஏற்றியுள்ளது விருதுநகர் மாவட்ட நிர்வாகம்.
எனக்கு வந்து எத்து பல் இருந்துச்சு. இப்போ கவர்மெண்ட் மூலமாக எனக்கு பல்லு ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தடவை ஸ்கூலுக்கு வந்து ஃபுல் பாடி செக்கப் பண்ண வந்தப்ப வந்து அந்த மேம் சொன்னாங்க, மலரும் புன்னகைன்னு ஒரு ஸ்கீம் இருக்கு பாப்பா, அந்த ஸ்கீம் மூலமாக உன் பேரை நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்புவோம். பேரண்ட்ஸ்ட ஒப்பீனியன் வாங்கி ட்ரீட்மெண்ட் மதுரை ஹாஸ்பிட்டலில் பண்ணாங்க எனக்கு.
காப்பீடு திட்டத்தின் மூலம் பெற முடியாத இந்த சிகிச்சையை தனியார் மருத்துவமனைகளில் பணம் செலவழித்து எப்படி ஏழை பெற்றோர்களால் சரி செய்ய முடியும் என்பதை உணர்ந்த ஆட்சியர் ஜெயசீலன் இந்த சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தால் இப்பிரச்சனை தீர்ந்த மாணவர்களின் மத்தியில் ஏற்பட்டுள்ள நம்பிக்கையும் மாற்றமும் எண்ணிலடங்காதவை என்றால் அது மிகையல்ல.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புனித பிரகாஷ் பரப் தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி குரு தேஜ் பகதூருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். அநீதியை எதிர்த்து போராடுவதில் தளராத துணிச்சலையும் இரக்கமுள்ள சேவையையும் தேஜ் பகதூரின் வாழ்க்கை எடுத்துக்காட்டுகிறது என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜிம்பாப்வேயின் சுதந்திர தினத்தையொட்டி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அந்நாட்டு மக்கள், அரசு மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் அமோன் முர்விராவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருதரப்பு நீண்ட ஒத்துழைப்பு மேலும் வளர்ச்சியடைய உறுதியுடன் உள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். உலக பாரம்பரிய தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வெளியிட்டுள்ள செய்தியில், சிந்து சமவெளி நாகரிகத்தை கொண்ட குஜராத்தில் உள்ள பாரம்பரிய லோத்தல் நகரம் இன்றளவும் வரலாற்று அடையாளமாக திகழ்வதாக கூறியுள்ளார். புனித வெள்ளியையொட்டி மத்திய இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், நம் அனைவரிடத்திலும் கருணையும் நேசமும் நிறைந்திருக்க பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஒலிபரப்பாகும் பிரதமரின் மன் கி பாத் உரையில் பொதுமக்கள் தங்களது கருத்துகளையும் ஆலோசனைகளையும் வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தெரிவிக்கலாம் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.